என்ன இன்னைக்கு இவனை ஆன்லைன்லேயே காணும், என்ன ஏதுன்னு தெரியல. இல்லைன்னா நைட்டு நேரத்தில் எவ பாரு மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாரு. இன்னைக்கு எங்க போயிட்டான்னு தெரியலையே. சாரு அக்கா, என்னக்கா இன்னும் தூங்கலையா? இல்ல சாரு. என்னாச்சுக்கா ஒரு மாதிரி இருக்க? அது இன்னைக்கு வெளியே போயிருந்தோம்ல. ஆமாக்கா, நான் கேட்கணும்னு நினைச்சே மறந்துட்டேன். நீங்க அத்தனை மீட் பண்ண போறேன்னு போனீங்க, என்னாச்சு? ஏதாவது பேசுனாங்களா? இல்ல சாரு, எதுவுமே பேசல. என்ன இவங்க இதோட ஒரு நாலு வாட்டி உங்களை வெளியே கூப்பிட்டு கூப்பிட்டுருப்பாங்க, பேசணும் பேசணும் அப்படின்ட்டு. ஆனா இப்ப வரைக்கும் என்ன பேசணும்னு சொல்லவே இல்லையா? இல்ல சாரு, இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிப்போச்சு. என்னக்கா சொல்லுங்க, என்னாச்சு? அவங்க எதுவும் சண்டை போட்டாங்களோ? சேச்சே, சண்டையெல்லாம் ஒன்றும் போடல சாரு. பேசலாம் அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டோட காஃபி ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். காரை இந்த பக்கம் நிப்பாட்டிட்டு ரோடு கிராஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நான் கிராஸ் பண்ணி வந்துட்டேன், ரெண்டாவது தான் அவங்க வந்தாங்க. சடனா ஒரு கார் வந்து இடிக்க வந்துடுச்சு. என்னக்கா சொல்லுவீங்க, அத்தானுக்கு எதுவும் ஆயிடுச்சா? இல்ல, கடவுள் புண்ணியத்துல எதுவுமே ஆகல. ஆனா கார் மட்டும் வந்த ஸ்பீட்ல இடிச்சிருந்துச்சு. அவ்வளவுதான், எனக்கு யோசிக்கவே பயமா இருக்கு. அப்புறம் என்னாச்சுக்கா? அது வரைக்கும் எல்லாம் ஓகேவா தாண்டி இருந்துச்சு. கார் இடிக்க வந்த பதட்டத்துல நான் அவங்க பேருக்கு பதிலா வருண் அப்படின்னு கத்திட்டேன். ஐயோ அப்படியா? அத்தா எதுவும் கேட்டுட்டாங்களோ? ஆமா சாரு. என்னாச்சுக்கா, நீ எதுவும் உளறி வச்சிட்டியா? இன்னும் எதுக்குக்கா அதை பத்தியே யோசிச்சுட்டே இருக்க? அதனாலதான் உனக்கு இப்படி எல்லாம் தோணுது. இதுக்கப்புறமும் நீ அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்தேன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். உனக்குன்னு ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு, தயவு செஞ்சு அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. நீ இன்னும் வருண் பத்தியே யோசிச்சுட்டே இருக்காத. தெரியலடி, அவங்கள வண்டி இடிக்க வந்ததும் சடனா அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரிக்கா, நீ அதை விடு. அத்தான் எதுவும் கேட்டாங்களா? இல்ல, அவங்க எதுவுமே கேட்கல. ஆனா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசியிருக்காங்க. உங்க ஃப்ரெண்டும் எதுவும் கேட்காத மாதிரியே பேசி சமாளிச்சிட்டாங்க. ஆனா இங்க வந்து என்ன டிராப் பண்ணிட்டு போகும்போது என்கிட்ட கேட்டாங்க யாரு வருண் அப்படின்ட்டு. ஐயோ, நீ எதுவும் சொல்லிட்டியா? இல்லடி, வருண் பத்தி நான் சொன்னேன். ஆனா அவன் என் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லியிருக்கேன், வேற எதுவுமே நான் பேசல. நல்லது பண்ண, தயவு செஞ்சு அந்த விஷயம் பத்தி யாருக்குமே பேசாத. நம்ம ஃபேமிலியோட அது முடியட்டும். அத்தாண்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே இதை பத்தி தெரிய வேண்டாம். தெரிஞ்சிச்சுன்னா அது மட்டும் கிடையாதுடி, அவங்க பேசிட்டு திருப்பி போகும்போது அவங்க ஃப்ரெண்டு விக்னேஷ் என் கூட பேசிட்டு இருந்தாங்களா, அதை வேற வருணோட அம்மா பார்த்துட்டு அவங்க தான் எனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளைன்னு வேற நினைச்சிட்டு போயிட்டாவ. என்னக்கா சொல்லுங்க? ஆமா, இதான் உனக்கு பார்த்துருக்க பையனா, நல்லா பணக்கார ஃபேமிலியா இருப்பான் போல இருக்கே அப்படின்னு வேற சொல்லிட்டு போனாவ. ஐயோ, இந்த பொம்பளை எதுக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கானே தெரிய மாட்டேங்குதே. எனக்கு அது வேற பயமா இருக்குடி, அவங்க கிட்ட போய் எதுவும் உளறி வச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது சாரு. அவங்கள வண்டி இடிக்க வந்தது தான் எனக்கு ஞாபகத்துல வந்துட்டே இருக்கு. கண்ணை மூடுனா எனக்கு அதான் ஞாபகம் வருது. என்கிட்ட எதுவும் ஆகலைன்னு தான் சொன்னாங்க. ஆனா எனக்கு ஏதோ பயமாவே இருக்கு, அவங்களுக்கு எதுவும் அடிபட்டிருக்குமோ? அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுக்கா, நீ கவலைப்படாத. வேணும்னா நீ அத்தானுக்கு ஃபோன் பண்ணி பேசு. வேணா சாரு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ ஃபோன் பண்ணி பேசுறதெல்லாம் சரியா இருக்காது. பரவாயில்லக்கா, இந்த நேரத்துல யாரும் தூங்கி இருக்க மாட்டாங்க. நீ ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்கிற. ஆமாக்கா, அட்லீஸ்ட் உனக்கு கொஞ்சம் ரிலீஃபா வச்சு இருக்கும்ல. அப்படியே அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு ஃபோன்லேயே கேட்டுரு, அதான் நல்லது. ஆமா, என்ன விஷயம்னு தெரியாம எனக்கும் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. அதனால நான் இப்பவே ஃபோன் பண்ணிட்டு விஷயம் என்னன்னு ஃபோன்லேயே கேட்டுறேன். இதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ணி பேசலான்னா நடக்காத விஷயம். ஆமாக்கா, இன்னைக்கு அத்தா வீட்ல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் டூ டேஸ்ல மேரேஜ் ஷாப்பிங்காக போக போறோமா.
இது டூ டேஸ்லையா? ஆமாக்கா, அஹ், நம்ம ரெண்டு நாளில் மேரேஜ் ஷாப்பிங்க்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது பேசணும்னா தயவு செஞ்சு பேசிருங்க. இப்போதான் ஃபோன் நம்பர் இருக்குல்ல, மெசேஜ் பண்ணு. அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேளு, சரியா? ஆ சரி சாரு. அக்கா, நீ ஃபோன் பேசிட்டு இங்கே வந்து படுத்துக்கோ. இன்னைக்கு ரூம்ல தனியாக படுக்காத. பரவாயில்லடி, உனக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா. அப்படி இல்லைன்னா உன்னோட பெட்ரூம் பெரிய ரூம் தானே, நான் அங்கேயே உன் கூட வந்து படுத்துக்கிட்டா? ம் சரி ஓகே, ஃபோன் பேசிட்டு வரேன். ம் சரிக்கா.
இதோட ஒரு நாலஞ்சு வாட்டி நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வர்றதில்லை. இப்படியே ஒவ்வொரு தடையாக வந்துட்டே இருந்துச்சுன்னா லாஸ்ட்ல அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும். இல்லை, அது என்னால் முடியவே முடியாது. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் நான் இருக்க மாட்டேன். இப்போவே கிளம்புறேன். இந்த வீட்டில் இருக்கிற யார்கிட்டயும் என்னால் பேச முடியல. அட்லீஸ்ட் அந்த பொண்ணுக்கிட்டயாச்சும் பேசலான்னா ஒவ்வொரு வாட்டி பேசும்போது ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு. கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எனக்கு இதை தவிர வேற வழியே இல்லை. அதனால இப்போவே அமெரிக்கா கிளம்பிடணும். இனிமேல் இங்கே ஒரு நிமிஷம் இருந்தால் சரி வராது. கல்யாணம் பிடிக்காம நான் ஓடிட்டேன்னு ஒரு கெட்ட பேர் என் ஃபேமிலிக்கு வரும். நிச்சயமாயி கல்யாணம் நடக்கலன்னு அந்த பொண்ணுக்கும் கெட்ட பேர். ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா லைஃப் லாங் நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். அது என்னால் முடியவே முடியாது. கொஞ்ச நாள் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அதுக்கப்புறமா பொறுமையாக வந்துடலாம். நான் வந்தப்போ எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. இனிமேல் திருப்பி போக மாட்டேன்னு அவங்க எல்லாருக்கும் நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தேன். ஆனால் இப்போ யார்கிட்டயுமே சொல்லாமல் இந்த வீட்டை விட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அட்லீஸ்ட் எல்லாரையும் ஒரு வாட்டி பார்க்க வச்சும் செய்யலாம். அப்புறம் அங்கே போய் என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இதை இந்துவும் விரும்ப மாட்டான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. சாரி அண்ணி, சாரி அண்ணா. அண்ணி, உங்ககிட்ட இங்கேருந்து சொல்லாமல் கிளம்புறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எனக்கு வேற வழியே தெரியல. இன்னைக்கு நான் போயே ஆகணும். உங்களை எழுப்பி பேசிட்டு போகணும்னு இருக்குது. ஆனால் நீங்கள் எந்திரிச்சா என்னை விடவே மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வீட்டில் நீங்கள் எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான பர்சன் எனக்கு தெரியும். நீங்கள் எனக்கு எல்லா விஷயத்துலையும் ஃபுல்லு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. எனக்குன்னு ஒரு அக்கா இருந்திருந்தா அவங்க எவ்வளோ பாசம் கொடுத்துருப்பாங்களோ அதை விட அதிகமாக நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. உங்ககிட்ட சொல்லாமல் இந்த வீட்டை விட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு வேறு வழியே தெரியல. சாரி அண்ணி, என்ன மன்னிச்சிருங்க. நான் போகணும். அப்பா, அம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், இந்த வீட்டை விட்டு இனிமேல் நான் போக மாட்டேன்னு. இவ்வளோ வருஷம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரிஞ்சிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் நான் அங்கே இருந்து தான் ஆகணும். எனக்காகவும் என் இந்துக்காகவும். தெரியுது கொஞ்சம் செல்ஃபிஷாக தான் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. சாரிப்பா, சாரிம்மா. சீக்கிரமாக உங்கள் பையன் திரும்பி வந்துடுவேன். அன்னைக்கு என்னையும் இந்துவையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேம்மா. என்னை மன்னிச்சிருங்க. நான் இன்னைக்கு போகணும். நான் போனதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ஹர்ட் ஆவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதனால எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கேன். சாரிப்பா, நான் கிளம்புறேன். சாரிப்பா. தாத்தா, எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஆசை. ஆனால் இந்த வீட்டில் யாருமே என்கிட்ட இந்த கல்யாணம் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கூட கேட்கல. எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. ஒரு பொண்ணை கூட்டு வந்து இவ தான் உனக்கு பொண்டாட்டி ஆக போறவன்னு சொல்லியாச்சு. நான் என்ன பேச வரேன், என் மனசுல என்ன இருக்கு, எதுவுமே யாரும் கேட்கல. எனக்கு யாரையாவது பிடிச்சிருக்கா இல்லையா எதுவுமே கேட்கல. நீங்க பண்றதெல்லாம் எங்க நல்லதுக்காண்டி தான். ஆனா நாளைக்கு அந்த பொண்ணு இங்கே கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல, அந்த பிள்ளை எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணும். அப்படி ஒரு பொண்ணோட பாவம் நம்ம குடும்பத்துக்கு தான் வரும். அதனால தான் அந்த பிள்ளைகிட்டையும் சொல்லதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் என்னால் முடியவே இல்லை. உங்ககிட்டயும் பேச ட்ரை பண்ணிட்டேன், அதுவும் எனக்கு முடியல. என் மேலே உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய நம்பிக்கை இருக்குது. உங்கள் யாரையும் நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு. சாரி தாத்தா, எனக்கு இப்போ போய் தான் ஆகணும். சீக்கிரமே திரும்பி வந்துடுவேன். போயிட்டு வரேன் தாத்தா. நான் எங்கே இருந்தாலும் உங்கள் எல்லாரையும் நினச்சிட்டே தான் இருப்பேன். உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன். சீக்கிரமாக நான் திரும்பி வந்துடுவேன் தாத்தா. போயிட்டு வரேன் பாட்டி. அகில், டைம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரமாக கிளம்பு. என்ன இந்த பொண்ணு இந்நேரம் ஃபோன் பண்ணுறா? இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே. ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க ஜானு.
அது வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்னாச்சு ஜானு, ஏதாவது பேசணுமா? உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு? ஓகே தானே?
ஆ நான் ஓகே தான். ஆக்சுவலாக என்னென்னா உங்களுக்கு எதுவும் காலையில் அடிப்படலை தானே? உங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னு நினச்சி எனக்கு பயமாகவே இருந்துச்சு. தூக்கமே வர மாட்டேங்குது. அதனால தான் ஃபோன் பண்ணி ஒரு வாட்டி பேசலான்னு ஃபோன் பண்ணேன். எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகலைல்ல?
இல்லை ஜானு, எனக்கு எதுவும் இல்லை, நான் ஓகே தான். உங்களுக்கு உடம்பு ஓகே தானே?
ஆ ஆமாம், நான் ஓகேவாக தான் இருக்கேன். அப்புறம் ஆக்சுவலாக என்னென்னா நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா,
என்னாச்சு இவ்வளோ தயங்குறீங்க? ஏதாவது பேசணுமா?
இல்லை நான் பேசுகிறதுக்கு இல்லை, நீங்கள் தான் ஏதோ பேசணும் பேசணும்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஆனால் எதுவுமே பேசலை. அதான் என்ன விஷயம்னு அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது கேட்டலான்னு கால் பண்ணேன்.
அது வந்து
தயவு செஞ்சு என்ன விஷயம்னு சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி பேச வேண்டிய விஷயம்னு சொன்னீங்க. இன்னும் ரெண்டு நாளில் கல்யாணத்துக்கான ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறாங்க. இன்னும் ஒரு த்ரீ வீக்ஸ் தான் இருக்குது மேரேஜ்க்கு. தயவு செஞ்சு என்ன விஷயம்னு இப்போ வச்சு பேசுங்க. நேரில் பேசுகிறதெல்லாம் நடக்காத விஷயம். இதுக்கப்புறம் இதோட ஒரு நாலஞ்சு வாட்டி நீங்கள் எனக்கு பேசணும் பேசணும்னு சொன்னீங்க. ஆனால் ரெண்டு பேராலையுமே முடியல. ஏதாவது ஒரு விஷயத்தில் தடங்கள் வந்துட்டே இருக்குது. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இப்போ என்ன விஷயம்னு சொல்லிடுங்க.
சரி ஜானு, நானும் அதான் யோசித்தேன். ஒரு நாலஞ்சு வாட்டி நான் இதை பற்றி பேசணும்னு நினச்சிட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது ஒரு தடங்க வந்துட்டே இருக்கு. அட்லீஸ்ட் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி விஷயம் என்னன்னு சொல்லிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அந்த பொண்ணும் அதை புரிஞ்சுக்கிட்டான்னா இன்னும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அட்லீஸ்ட் அவகிட்ட விஷயத்த சொல்லிட்டாது இங்கேருந்து கிளம்பலாம், அதான் நல்லது.
ஹலோ, லைனில் இருக்கீங்களா?
எப்படியாவது தைரியத்தை வர வச்சு சொல்லிடு அகில். ஆ நான் சொல்கிறேன் ஜானு. ஆக்சுவலாக என்னன்னா, நான் நான் அமெரிக்காவில் இருக்கும்போது எனக்கு அங்கே ஒரு பொண்ணை.
ஹலோ, சரியா கேட்க மாட்டேங்குது. அமெரிக்காவில் இருக்கும்போது? ஐயையோ அகில், ஆதி ஓடி வாங்கடா. ஆதி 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 சீக்கிரமா வா. ஆதி ஆதி அகில் சீக்கிரமா வா அகில்.
என்ன பாட்டி குரல்லாம் கேட்குது, என்னாச்சு தெரியலையே, எதுக்கு இப்படி கத்துறாங்க இந்த நேரத்தில்? என்னாச்சு ஜானு? நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணுறேன், பாய்.
ஐயோ என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
தெரியல ஜானு, பாட்டி எதுக்கும் கத்துற மாதிரி இருக்கு. நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணுறேன், பாய்.
ஆ ஓகே. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே இந்த நேரத்தில்.